Hi friends, welcome back to Sai Sri Priya channel. இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறது எறா தொக்கு. வாங்க என்னோடய ஸ்டைலில் எறா தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறமா வெங்காயம் மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வாசனை போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க, வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா சுருளை வதங்கின பிறகு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய், குழம்பு மிளகாய் தூள், நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். அது வந்து டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோம், மிளகாய் தூள்லேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுன்றதால கம்மியாகவே நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கழுவி வச்சுருக்கிற எறாவை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா குழம்பு மாதிரி ஆகிடும். நம்ம இதை வந்து தொக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கிளறி மட்டும் விட்டுருங்க. எறாலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியே இதுக்கு போதுமானதாக தான் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த இது தாங்க இது என்னோடய ஸ்பெஷலு. சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய், thank you.